வணக்கம். TET Paper two சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டை எடுத்து எழுதுறவங்களுக்கு இன்னைக்கு நாம பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு பாடத்துல அலகு நான்கு இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம், அதில் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை பார்க்க போகிறோம். இது வீடியோ கிடையாது, ஆடியோ மட்டும்தான். அதனால நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒர்க்கு இருந்தால் அந்த ஒர்க்கை நீங்கள் செஞ்சுக்கிட்டே சும்மா காதில் கேளுங்க. நம்ம காதில் கேட்டு அது மனசில் பதிஞ்சு ஒரே ஒரு கொஸ்டின் எக்ஸாமில் வந்துட்டாலும் நமக்கு லாபம் தானே அந்த கொஸ்டின். அதனால சும்மா காதில் கேளுங்க, ஜாலியாக கேளுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூட கேளுங்க, நல்லா மனப்பாடம் ஆகிடும். அலகு நான்கு இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம். எந்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் பொது உடைமை கொள்கையை கட்டுக்குள் அடக்க ஒரு கொள்கை வரைவை முன்வைத்தார்? ட்ரூமென். எந்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் பொது உடைமை கொள்கையை கட்டுக்குள் அடக்க ஒரு கொள்கை வரைவை முன்வைத்தார்? ட்ரூமேன். சீனாவில் மக்கள் அரசியல் கலந்தாய்வு மாநாடு எப்போது நடைபெற்றது? செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சீனாவில் மக்கள் அரசியல் கலந்தாய்வு மாநாடு நடைபெற்ற ஆண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அமெரிக்க ஐக்கிய நாடும் அதன் ஐரோப்பிய நேச நாடுகளும் சோவியத் நாட்டின் ஆக்கிரமிப்பை தவிர்க்க ஏற்படுத்திய அமைப்பின் பெயர் நேட்டோ அமைப்பு. அமெரிக்க ஐக்கிய நாடும் அதனுடைய அந்த அமெரிக்காவுடைய அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஐரோப்பிய நேச நாடுகளும் சேர்ந்து ரஷ்யாவினுடைய அந்த சோவியத் நாட்டினுடைய ஆக்கிரமிப்பை தவிர்க்கிறதுக்காக ஏற்படுத்திய அமைப்பின் பேர் தான் நேட்டோ. அதில் தான் இப்போ உக்ரைன் வந்து அந்த நேட்டோ அமைப்பில் சேர சேர ஒப்பந்தம் போட போகுது அப்படின்றதுக்காக ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே போர் தொடுத்துட்டு இருக்குது. இப்போ போர் நடந்துகிட்டே இருக்குது. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் செயற்குழுவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தலைவராக பதவியேற்றவர் யாசர் அராபத். பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் செயற்குழுவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தலைவராக பதவியேற்றவர் யாருன்னா யாசர் அராபத். வடக்கு மற்றும் தெற்கு வியட்நாம் எந்த ஆண்டு ஒன்று சேர்க்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. வடக்கு தெற்கு வியட்நாம் எந்த ஆண்டு ஒன்று சேர்க்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. எந்த ஆண்டு வார்சா ஒப்பந்தம் கலைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. வார்சா ஒப்பந்தம் கலைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. நவீன சீனாவின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் சன்யாட்சென். நவீன சீனாவின் தந்தை என அழைக்கப்பட்டவர் சன்யாட்சென் அல்லது சுன்யாட்சென் எப்படி வேணா சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் எந்த பல்கலைக்கழகத்தில் மார்க்சிய கோட்பாட்டை அறியும் அமைப்பு நிறுவப்பட்டதுன்னா பீகிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல எந்த பல்கலைக்கழகத்துல மார்க்சிய கோட்பாட்டை அறியும் அமைப்பு அங்க அந்த பல்கலைக்கழகத்தில் முதல் முதல்ல நிறுவனாங்க அப்படின்னா பீகிங். டாக்டர் சன்யாட்சென்னின் மறைவுக்கு பின்னாடி கோமிண்டாங் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் சியான் கே ஷேக். சீனாவின் நவீன சீனாவின் தந்தை என அழைக்கப்பட்டவர் சன்யாட்சென். அவருடைய மறைவுக்கு பின்னாடி கோமிண்டாங் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் சியாங் கே ஷேக்.
அமைதியையும் பாதுகாப்பையும் விரும்பிய அரபு நாடுகளுக்கு திறந்தே இருந்த ஒப்பந்தம் பாக்தாத் ஒப்பந்தம், சென்டோன்னு சொல்லுவாங்க. அமைதியையும் பாதுகாப்பையும் விரும்பிய அரபு நாடுகளுக்கு திறந்தே இருந்த ஒப்பந்தம் பாக்தாத் ஒப்பந்தம் அல்லது சென்டோ. துருக்கிய அரபு பேரரசை ஏற்படுத்தும் நோக்கை கொண்டிருந்த ஒப்பந்தம் வெர்சைல்ஸ் ஒப்பந்தம். துருக்கிய அரபு பேரரசை ஏற்படுத்தும் நோக்கமாக கொண்டிருந்த ஒப்பந்தம் வெர்சைல்ஸ் ஒப்பந்தம். துருக்கிய அரபு பேரரசு வெர்சைல்ஸ் ஒப்பந்தம். ஜெர்மனி நேட்டோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இணைந்து கொண்டது. ஜெர்மனி நேட்டோவில் இணைந்து கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஐரோப்பிய கழகத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் ஸ்ட்ராஸ்பர்க். ஐரோப்பிய கழகத்தின் யூரோப்பியன் யூனியன் தலைமையகம் அமைந்துள்ள இடம் ஸ்ட்ராஸ்பர்க். ஐரோப்பிய இணைவை உறுதி செய்ய ஏழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் மாஸ்ட்ரிக்ட். ஐரோப்பிய இணைவை உறுதி செய்ய ஏழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல கையெழுத்திட்ட ஒப்பந்தம் மாஸ்ட்ரிக்ட். கிழக்கு ஐரோப்பாவில் நாசிக்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து விடுவிக்கப்பட்ட நாடுகளில் சோவியத் இராணுவத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் பொது உடைமை அரசுகள் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ பொது உடைமை அரசுகள் எல்லாமே இந்த நாசிக்கால் விடுவிக்கப்பட்ட நாடுகளில் ஏற்படுத்தப்பட்டது. அது யாரோட உதவியால் அப்படின்னா சோவியத் இராணுவத்தினுடைய உதவியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் அது நடந்தது. வடக்கு அட்லாண்டிக் பகுதியில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யவே நேட்டோ உருவாக்கப்பட்டது. நேட்டோ உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் வடக்கு அட்லாண்டிக் பகுதியில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யறது தான். அமெரிக்காவில் மார்ஷல் திட்டம் போரில் பாதிக்கப்பட்ட ஐரோப்பிய நாடுகளின் மறு நிர்மாணத்திற்காக முன்வைக்கப்பட்டது. அமெரிக்காவினுடைய மார்ஷல் திட்டம் போரில் பாதிக்கப்பட்ட ஐரோப்பிய நாடுகளின் மறு நிர்மாணத்திற்காக முன்வைக்கப்பட்டது. ஸோ மார்ஷல் திட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அமெரிக்க நாடு அத்திட்டத்தின் மூலம் மேற்கு ஐரோப்பிய நாடுகளை தன் செல்வாக்கின் கீழ் கொண்டு வர நினைச்சது. இந்த மார்ஷல் திட்டத்தின் மூலியமா அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு ஐரோப்பிய நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ அந்த செல்வாக்கின் கீழே கொண்டு வர நினைச்சிச்சு. அணிசேரா இயக்கத்தின் மாநாட்டில் இந்திய பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் ஜவஹர்லால் நேரு. அணிசேரா இயக்கத்தின் மாநாட்டில் இந்திய பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் ஜவஹர்லால் நேரு. அணிசேரா இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து பெல்கிரேடு, யுகோஸ்லோவியாவில் இருக்கு. அணிசேரா மாநாட்டின் முதல் அணிசேரா இயக்கத்தினுடைய முதல் மாநாடு நடைபெற்ற இடம் பெல்கிரேடு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் பிரசல்ஸ். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் பிரசல்ஸ். சென்டோ கலைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. சென்டோ கலைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. சீன மக்கள் குடியரசு யாரால் உருவாக்கப்பட்டது? மா சே துங். சீன மக்கள் குடியரசு மா சே துங் தலைமையில் உருவானது. பாண்டுங் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. பாண்டுங் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சீட்டோ எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மணிலா ஒப்பந்தம். சீட்டோ அப்படின்றது மணிலா ஒப்பந்தம், மணிலாவில் ஏற்பட்டது மணிலா ஒப்பந்தம்.
ஏப்ரல் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பாலஸ்தீன தேசத்தின் முதல் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாசர் அராபத். பாலஸ்தீன தேசத்தின் முதல் அதிபர் யாசர் அராபத். தைபிங் கழகம் எத்தனை ஆண்டுகள் நீடித்தது? பதினான்கு ஆண்டுகள் நீடித்தது. தைபிங் கழகம் பதினான்கு ஆண்டுகள் நீடித்தது. மார்ஷல் திட்டம் முடிவுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. மார்ஷல் திட்டம் முடிவுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ரஷ்ய புரட்சி வெடித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ரஷ்ய புரட்சி வெடித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. எகிப்தும் சிரியாவும் யோம் கிப்பூர் சமய விடுமுறை என்று எதிர்பாராத திடீர் தாக்குதலை தொடுத்தனர். எகிப்தும் சிரியாவும் பார்த்தீங்கன்னா யோம் கிப்பூர் அப்படின்ற அந்த சமய விடுமுறை என்று எதிர்பாராத திடீர் தாக்குதலை தொடுத்தனர். பெர்லின் சுவர் முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமை அவை ஆகியவற்றிற்கிடையே இருந்த பிணைப்பை அடையாளப்படுத்தக்கூடியதாக ஒன்றாக இருந்தது. இந்த பெர்லின் சுவர் பெர்லின் சுவர் ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த ஜெர்மனிக்கு நடுவில் இருந்தது பெர்லின் சுவர். அது வந்து முதலாளித்துவம் பொது உடைமை ஆகியவற்றிற்கிடையே இருந்த அந்த பிளவை அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. பெர்லின் சுவர் உடைக்கப்பட்டதோடு பனிப்போர் காலம் முடிவுக்கு வந்துச்சு. பெர்லின் சுவர் உடைக்கப்பட்டதோடு பனிப்போர் காலம் முடிவுக்கு வந்துச்சு. பேராசிரியர் தாவேக்கர் பேராசிரியர் தாவேக்கர் அவரோட மரணத்தோட மஞ்சு வம்சத்தினுடைய சிதைவு தொடங்கியது. மஞ்சு வம்சத்தினுடைய சிதைவு எப்போ தொடங்கியதுன்னா பேராசிரியர் தாவேக்கர் மரணத்தோடு முடிஞ்சது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒற்றை நாணயம் யூரோ. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒற்றை நாணயம் யூரோ. வார்சா ஒப்பந்தத்தை எது முடிவுக்கு கொண்டு வந்துச்சுன்னா சோவியத்தினுடைய பிளவு. வார்சா ஒப்பந்தம் சோவியத்தினுடைய பிளவோட முடிவுக்கு வந்துருச்சு. சுயஸ் கால்வாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நாசர் வந்து தேசியமயமாக்கினார். சுயஸ் கால்வாய் தேசியமயமாக்கப்பட்டது யாரால் அப்படின்னா நாசர். சைகோன் நகரம் கோசிமின் நகரம் என்றும் பெயர் மாற்றப்பட்டது. சைகோன் நகரம் வந்து கோசிமின் அப்படின்னு பெயர் மாற்றம் பெற்றது. வடக்கு வியட்நாமும் தெற்கு வியட்நாமும் ஒரே தேசமாக ஒன்றிணைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. கோமிங்டாங் கட்சியை தோற்றுவித்தவர் சன்யாட்சென். கோமிங்டாங் கட்சியை தோற்றுவித்தவர் சீனாவில் சன்யாட்சென். பெரிஸ்ட்ரோய்கா என்பதனை அறிமுகப்படுத்தியவர் மிக்கேல் கோர்பசேவ். பெரிஸ்ட்ரோய்கா அப்படின்றதை அறிமுகப்படுத்தியவர் மைக்கேல் கோர்பசேவ். துருக்கி, ஈராக், பிரிட்டன், பாகிஸ்தான், ஈரான் ஆகிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஏற்படுத்திய ஒப்பந்தம் பாக்தாத் ஒப்பந்தம். துருக்கி, ஈரான், ஈராக், பிரிட்டன், பாகிஸ்தான் இதெல்லாம் சேர்ந்து ஏற்படுத்திய ஒப்பந்தம் பாக்தாத் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா துருக்கி, ஈராக், பாகிஸ்தான், ஈரான் இதெல்லாம் ஓகே, பிரிட்டனும் இதில் சேர்ந்துருக்கு, அது ரொம்ப முக்கியம் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அமெரிக்க ஐக்கிய நாடும் இந்த பாக்தாத் ஒப்பந்தத்தில் இணைஞ்சது. அதுக்கு மத்திய உடன்படிக்கை அமைவு அப்படின்னு சொல்லி இந்த உடன்படிக்கையினுடைய பேர் மாற்றினாங்க, மத்திய உடன்படிக்கை அமைவு. இது வந்து பார்த்தீங்கன்னா அமைதியும் பாதுகாப்பையும் விரும்பும் அனைத்து அரபு நாடுகளுக்கும் திறந்தே இருந்ததாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல பாக்தாத் உடன்படிக்கை, அந்த பாக்தாத் ஒப்பந்தம் அல்லது மத்திய உடன்படிக்கை அமைவு கலைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
மார்ஷல் திட்டம் அப்படின்றது இரண்டாம் உலகப் போரின் பாதிப்புகளில் இருந்து மீண்டு வருவதற்காக அமெரிக்க டாலர்களை பயன்படுத்திக் கொள்ள வழிவகை செய்தது. மார்ஷல் திட்டம் இரண்டாம் உலகப் போரின் பாதிப்புகளை இருந்து மீண்டு வருவதற்காக அமெரிக்க டாலர்களை பயன்படுத்திக் கொள்ள வழிவகை செய்தது. மூன்றாம் உலக நாடுகள் அப்படின்னா என்னன்னா, முதல் உலக நாடுகள் அப்படின்றது அமெரிக்க ஐக்கிய நாட்டின் தலைமையிலான முதலாளித்துவ நாடுகள். இரண்டாம் உலக நாடுகள் அப்படின்றது சோவியத் நாட்டினுடைய தலைமையிலான பொது உடைமை நாடுகள். மூன்றாம் உலக நாடுகள் அப்படின்றது இந்த இரண்டு பிரிவிலும் சேராது வெளியில் இருந்த நாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஒரு கோடி மக்களின் தலைவராக அங்கீகரிக்கப்பட்டவர் மாவோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஒரு கோடி மக்களின் தலைவராக மாவோ அங்கீகரிக்கப்பட்டார் சீனாவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர்ல மக்கள் அரசியல் கலந்தாய்வு மாநாடு நடைபெற்ற இடம் பீகிங், அது சீனாவில் பீகிங். சீன மக்கள் குடியரசு உருவானது யாருடைய தலைமையில்னா மாசே துங். சீன மக்கள் குடியரசு யாருடைய தலைமையில் உருவானது? மாசே துங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பத்து நாடுகள் லண்டனில் கூடி ஐரோப்பிய சமூகத்தை உருவாக்க கையெழுத்திட்டது. ஸோ ஐரோப்பிய சமூகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, இடம் லண்டன். அதனுடைய தலைநகரம் ஸ்ட்ராஸ்பர்க். ஐரோப்பிய குழுமத்தினுடைய தலைநகரம் ஸ்ட்ராஸ்பர்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பிப்ரவரி ஏழில் கையெழுத்திடப்பட்ட மாஸ்ட்ரீட் ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றியத்தை ஏற்படுத்தியது. ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பிப்ரவரி ஏழு. இதன் தலைமையகம் பிரசல்ஸ். ஐரோப்பிய குழுமம் வேற, ஐரோப்பிய ஒன்றியம் வேற. ஐரோப்பிய குழுமம் அப்புறம் பின்னாடி தான் ஐரோப்பிய ஒன்றியமா மாறி இருக்குது. அணிசேரா இயக்க மாநாட்டில் இந்திய பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் ஜவஹர்லால் நேரு. எகிப்து குடியரசுத் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆனவர் நாசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல சுயஸ் கால்வாயை தேசியமயமாக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சுயஸ் கால்வாயை கால்வாயை தேசியமயமாக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு எகிப்து குடியரசுத் தலைவர் நாசர் அவர்கள் இந்த மாதிரி செஞ்சார். தென்கிழக்கு ஆசிய ஒப்பந்த அமைப்பு சீட்டோ அப்படின்றது தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடைய கூட்டு பாதுகாப்பை முன்னிறுத்தியது. இது வந்து மணிலா ஒப்பந்தம் என அழைக்கப்படுகிறது. மணிலா ஒப்பந்தம் என்பது சீட்டோ ரெண்டும் ஒன்று தான். பிரிட்டனுக்கும் சீனாவுக்கும் இடையே அபின் வாணிபத்தினுடைய விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் இரண்டு அபினி போர்கள் நடைபெற்றது. இரண்டு அபினி போர்கள் மொத்தம் நடந்திருக்குது. அந்த போர்ல சீனா தோற்கடிக்கப்பட்டது. எனவே சீனா மேற்கத்திய ஏகாதிபத்திய நாடுகளுக்கு தன் துறைமுகங்களை திறந்து விட்டது. இதனால் சீன பொருளாதாரம் சுரண்டலுக்கு உட்பட்டது. சீன மக்கள் வறுமைக்கு தள்ளப்பட்டார்கள். இது வந்து அபினி போரினால் விளைந்த விளைவுகள்.
பெரிஸ்ட் ரோய்கா பெரிஸ்ட் ரோய்கா அப்படின்றது மெக்கல் கோர்பசேவ் ரோசிய சோவியத் ரஷ்ய நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் அரசியல் அமைப்பையும் மறுசீரமைப்புக்கு உட்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்ட ஒன்று பெரிஸ் ரோய்கா. கொரிய நாடுகள் வடகொரியா தென்கொரியா என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டது. இரு நாடுகளும் மறு ஒருங்கிணைப்பை வலியுறுத்தினாலும் ஒருங்கிணையும் நாட்டிற்கு தாமே சட்டப்பூர்வமாக ஆளும் உரிமை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வாதாடினாங்க. அதான் வந்து வடகொரியா தென்கொரியா போர். வடகொரியான்றது கொரிய மக்கள் குடியரசு அதிபரான இரண்டாம் கிம். கியூபா புரட்சி என்பது பிடல் காஸ்ட்ரோ பதவியேற்ற பின் கியூபாவில் அமெரிக்க ஐக்கிய நாட்டு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை சுத்திகரிக்க மறுத்தது. அதனால பிடல் காஸ்ட்ரோ கியூபாவில் என்ன பண்ணாருன்னா எண்ணெய் ஆலைகளை தேசியமயமாக்கினார். இதனால அமெரிக்கா வந்து கியூபாவிலிருந்து சர்க்கரை கொள்முதல் செய்யறதை நிறுத்தியது. அதனால பிடல் காஸ்ட்ரோ சர்க்கரை ஆலைகளையும் தேசியமயமாக்கினார். தொலைபேசி, மின் வசதி எல்லாத்தையுமே அவருடைய நாட்டில் தேசியமயமாக்கினார். அதனால அமெரிக்க பொருளாதாரம் பாதிப்புக்கு உள்ளானது. இது பேர் கியூபா புரட்சி அப்படின்னு சொல்லி பேரு. அணிசேரா இயக்கம் என்ற சொல் யாரால் உருவாக்கப்பட்டது? வி கிருஷ்ணமேனன். அணிசேரா இயக்கம் என்ற சொல் யாரால் உருவாக்கப்பட்டது? வி கிருஷ்ணமேனன் மேனன். இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஏற்பட்ட காலனி ஆதிக்க வெளியேற்றத்தின் பின்னணியில இந்த அணிசேரா இயக்கம் உருப்பெற்றது. ஏன்னா அமெரிக்கா கூடயும் சேராம சோவியத் ரஷ்யா கூடயும் சேராம ஏற்படுத்தப்பட்டதான் இது. புதிதாக அரசியல் சுதந்திரம் பெற்ற ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல கூடிய இடம் பாண்டுங் பாண்டுங் மாநாடு. அது காலனி ஆதிக்கமும் ஏகாதிபத்தியமும் எவ்வடிவம் எடுத்தாலும் அதை எதிர்த்து நிற்பது தான் இந்த அணிசேரா இயக்கத்தினுடைய நோக்கம். அணிசேரா இயக்கத்தின் முதல் கூட்டம் பெல்கிரேட்ல நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பெல்கிரேடு. அணிசேரா இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர்கள் யார் அப்படின்னா யுகோஸ்லாவியானுடைய டிட்டோ யுகோஸ்லாவியானுடைய டிட்டோ, எகிப்தின் நாசர் எகிப்தின் நாசர், இந்தியாவின் நேரு இந்தியாவின் நேரு, கானாவின் நுக்ருமா கானாவின் நுக்ருமா மற்றும் இந்தோனேசியாவின் சுகர்னோ இந்தோனேசியாவின் சுகர்னோ. அப்படியே பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துட்டு கேட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இதனோட அணிசேரா இயக்கத்தினுடைய கொள்கை என்ன அப்படின்னா அமைதியோடு இணைந்திருத்தல், அமைதியையும் பாதுகாப்பையும் முன்னிறுத்த பாடுபடல், எந்த அணியோடும் இராணுவ கூட்டுறவு கொள்ளாமல் இருக்கிறது, எந்த வல்லரசுக்கும் தத்தம் நாட்டின் இராணுவ நிலைகள் ஏற்படுத்த அனுமதி வழங்காமல் இருத்தல். சோவியத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்த அணிசேரா இயக்கத்தின் தேவை மங்கியது. ஸோ இது வந்து அணிசேரா இயக்கம் பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து இந்த அணிசேரா இயக்கத்தில் இருக்குது. ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்த பாடம் அலகு அஞ்சு, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். டெட்டு பாஸ் பண்ணுறதுலாம் ஒரு கஷ்டமே கிடையாதுங்க, ரொம்ப ஈஸிங்க. தமிழ் வந்து நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அது நம்ம வீடியோ போட்டுட்டே போட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட தொண்ணூறு வீடியோ இருக்குது. பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே தொண்ணூறு வீடியோ இருக்குது பத்தாம் வகுப்பு அது உங்களுக்கு உங்களால் எவ்வளோ வீடியோ பார்க்க முடியுமோ பாருங்கள். பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு வீடியோ இப்போ போட்டுகிட்டே இருக்கிறோம், அதையும் பாருங்கள். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் சோசியல் சயின்ஸாக இருந்தால் சோசியல் சயின்ஸ் நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம், அதை நீங்கள் கேட்டுட்டு இருங்க. மற்றபடி இங்கிலீஷ் உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் அடிச்சு விடுங்க, பேசிக்கலாம். சைக்காலஜிலாம் நீங்கள் ஆல்ரெடி பிஜிடிஆர் ப்ரிப்பேர் பண்ணவங்க கொஞ்சம் நிறைய படிச்சிருப்பீங்க. பிடி டிஆர்பி இல்லை போன டெட்டு படித்தவங்க கூட கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. அதனால் இது எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னாவே டெட்டு ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். டெட்டு பாஸ் பண்ணுறது ஒரு கஷ்டமே கிடையாது. நம்ம பாஸ் தானே பண்ண போகிறோம், ஒன்றும் மார்க்லாம் நமக்கு அதிகபட்ச மார்க்லாம் தேவையில்லை. தேர்ச்சி பெற்றால் போதும் டெட்டுக்கு. அது நீங்கள் தேர்ச்சி ஒரு முறை பாஸ் ஆகிட்டீங்கன்னாவே அது வாழ்நாள் சர்டிஃபிகேட்டு. அதனால் தைரியமாக ஈஸியாக டெட்டு பாஸ் பண்ணிடலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.